Hello friends, welcome back to Amul hobbies. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. இது வரைக்கும் நம்ம சேனலில் நிறைய ரெசிபீஸ்லாம் போஸ்ட் பண்ணியிருக்கோம். சேனலில் வர ரெசிபீஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து வரப்போகிற வீடியோஸும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். பீஸா, பர்கர், நூடுல்ஸ்னு நம்ம வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு சாப்பிட்றோம். ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிடும்போது தான் நமக்கு நிறைய பல பலன்கள்லாம் கிடைக்கும். அது என்ன அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நான் சொன்னதுலேயே நீங்கள் பாதி கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம பார்க்க போகிறது உளுந்தங்களி தான். ஒரு கடாயில் 1 கப் அளவுக்கு கருப்பு உளுந்து, கூடவே 1/4 கப் அளவுக்கு பச்சரிசியும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கணும். கருப்பு உளுந்துக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை உளுந்து எடுத்துக்கலாம். ஆனால் கருப்பு உளுந்துல நிறைய சத்துக்கள்லாம் இருக்குது, நிறைய கால்சியம் சத்து இருக்குது. அது எலும்புக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. ஸோ இது ரெண்டுத்தையும் நல்லா வந்து வறுத்துக்கணும். ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். கருப்பு உளுந்து பார்த்திங்கன்னா நமக்கு வறுக்கும் போது நல்ல கலர் வந்திருக்கா அப்படிங்கிறது டக்குன்னு தெரியாது. அரிசியும் சேர்த்து வறுக்கும் போது நமக்கு ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுபட ஆரம்பிச்சதுக்கப்புறம் வாசனை வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வறுபடணும். இதெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு வாரம் வரைக்கும் கூட நம்ம சாப்பிட்லாம். அதனால நல்லா பொன்னிறமாக சூடு ஏற அளவுக்கு வறுத்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்கும். இது அப்படியே நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சதுக்கப்புறம் ஒரு ட்ரையான மிக்சி ஜாரில் இதை வந்து சேர்த்துட்டு ஒரு 2 ஏலக்காயும் சேர்த்து நல்லா பொடி பண்ணிக்கோங்க. என்ன தான் நம்ம வந்து மிக்சியில் சேர்த்து பொடி பண்ணாலுமே அது வந்து 1 2 இந்த உளுந்து அரிசியெல்லாம் அரைப்படாமல் தான் இருக்கும். அதனால் இதை அப்படியே வந்து நம்ம சலிச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் உளுந்தும் அரிசியும் அரைப்படாமல் இருக்க பாருங்க. இது வந்து நமக்கு தேவையில்லை. இதே நீங்கள் நிறைய அளவுகளில் செய்கிறீங்க அப்படின்னா மில்லில் கொடுத்து அரைச்சிக்கலாம். நல்ல பூ மாதிரி சாஃப்டாக அரைச்சி கொடுத்துருவாங்க. அரைச்ச மாவை வந்து ஒரு காற்று போகாத ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா அது வந்து ஒரு 6 மாதத்துக்கு கெட்டு போகாமலும் இருக்கும். இந்த மாவுலேருந்து நீங்கள் உளுந்து களி செஞ்சுக்கலாம், லட்டு செஞ்சுக்கலாம், கஞ்சி செஞ்சுக்கலாம், எது வேணாலும் செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து உளுந்து களி தான் செய்ய போகிறோம். இது அப்படியே இருக்கட்டும். 1.25 கப் அளவுக்கு நான் உளுந்தும் அரிசியும் எடுத்திருக்கேன் இல்லையா? ஸோ 1.5 கப் அளவுக்கு கருப்பட்டி எடுத்திருக்கேன். அந்த 1.5 கப்பில் ஒரு 2 ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் வந்து கருப்பட்டி குறைவாக இருந்துச்சு அப்படிங்கிறனால ஒரு 2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். 3 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. அளவுகள் வந்து கரெக்டாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துட்டிங்க அப்படின்னாலும் இந்த உளுந்து களி வந்து ரொம்ப தர தரன்னு தண்ணி மாதிரி, அதாவது கஞ்சி மாதிரி ஆகிடும். 1.25 கப் அளவுக்கு உளுந்தும் அரிசியும் எடுத்திருக்கேன். 1.5 கப் கருப்பட்டி, 3 கப் தண்ணி. இந்த அளவுகளில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். கருப்பட்டி சேர்த்துட்டு நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் அடுப்புலேருந்து கீழே இறக்கி வச்சுட்டு நம்ம ரெடி பண்ண மாவை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி விஸ்கு வச்சு நல்லா கரைச்சிக்கோங்க. அப்போ தான் கட்டி இல்லாமல் இருக்கும். ஏன்னா அந்த கருப்பட்டியோட கரைசல் வந்து நல்லா வந்து சூடாக இருக்கும். அதோடவே நம்ம அடுப்பில் வச்சு இந்த மாவை கொட்டும் போது டக்குன்னு வந்து கட்டி பிடிச்சிரும். நமக்கு கிண்டுறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ மாவு எல்லாத்தையும் கொட்டி நல்லா கரைச்சாச்சு. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுட்டு ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இனிப்பு அப்படிங்கிறதுனால சால்ட்டு சேர்த்திங்கன்னா அந்த இனிப்பு டேஸ்ட் நல்லா தூக்கி கொடுக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம தாத்தா பாட்டிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கண் பார்வை திறன் குறையாமல் இருப்பாங்க. இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா பேப்பர் படிப்பாங்க, கண்ணு நல்லா தெரியும். அதே மாதிரி நல்லா நடப்பாங்க, நல்லா வேலை செய்வாங்க, எலும்புலாம் நல்லா ஆரோக்கியமாகவே இருக்கும், எந்தவித நோயும் இருக்காது.
ஏன்னா இந்த மாதிரி பழைய சாதம், கேப்பங்களி, உளுந்தங்களி இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்டதுனால தான் அவங்களுடைய ஆரோக்கியத்துக்கு எந்தவித குறைபாடும் இல்லாமல் இருக்குது. நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டிப்பட ஆரம்பிக்குது பார்த்தீங்களா? இப்போது நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடாயில் ஒட்டாமல் இந்த மாதிரி நல்ல அல்வா மாதிரி அப்படியே சுழண்டு வருது பாருங்க. இப்போ எடுத்து ஆற வச்சிருங்க. இது வந்து நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி உளுந்தங்களியை அடிக்கடி செஞ்சு சாப்பிட்றது நம்ம ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. இது வந்து எல்லாருமே சாப்பிட்லாம். எலும்புக்கு ரொம்பவே நல்லது. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள்னு எல்லாருமே சாப்பிட்லாம். முக்கியமாக பூ பெய்த பெண்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இதில் நிறைய கால்சியம் சத்து இருக்கிறதுனால எலும்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி இரும்பு சத்தும் நிறைய இருக்கிறதுனால ரத்த சோகை வராமல் தடுக்கும். குறிப்பாக மாதவிடாய் காலத்தில், அதாவது மாதவிடாய் சீராக வராமல் இருக்குது அப்படின்னா இந்த உளுந்தங்களியெல்லாம் செஞ்சு சாப்பிடும்போது அந்த பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த ஹெல்த்தியான உணவை ஒரு தடவை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைங்க, பெரியவங்க எல்லாரும் செஞ்சு சாப்பிடுங்க. ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.